வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
காதல் சகியே அத்தியாயம் ஏழு. அதன் பிறகு வந்த நாட்களில் ஆத்ரேயன் அவனளவில் மிக தெளிவாகத்தான் இருந்தான். கல்லூரியிலோ வகுப்பறையிலோ அவளை நோக்கி ஒரு காதல் பார்வையை கூட வீசவில்லை. ஆரம்பத்தில் தத்தளித்த பைரவியின் மனமும் நாட்கள் செல்ல செல்ல அதை ஏற்றுக்கொண்டது. எந்தவித கவனச்சிதறலும் இல்லாமல் படிப்பில் தன் முழு கவனத்தையும் செலுத்தினாள். மாலையில் இருவருக்குமான அந்த கார் பயணத்தை இருவருமே ரசித்து அனுபவித்தனர். பல நாட்களில் மௌனமாகத்தான் அவர்களது பயணம் கழியும். வார்த்தைகள் சொல்லி புரிய வைக்காத பல விஷயங்களை, பல உணர்வுகளை மௌனங்கள் சொல்லிக் கொடுத்து விடும் அல்லவா? அதுதான் அங்கு நடந்தது. படிக்கும் பெண்ணிடம் காதல் அது இது என்று கவனச்சிதறலை ஏற்படுத்தக்கூடாது என்று அவன் சற்று ஒதுங்கித்தான் இருந்தான். அவளுக்குமே தன் மனது என்னவென்று தெரியாத நிலை. அமைதியாய் நாட்களை அதன் போக்கில் எதிர்கொண்டிருந்தாள். இப்பொழுதிருக்கும் சூழ்நிலையில் இந்த காதலை விட படிப்பு மிகவும் முக்கியம் என்பதை அவள் நன்கு உணர்ந்திருந்தாள். இருந்தாலும் அவனை காணும்போதெல்லாம் தடுமாறும் மனதை எப்படியோ சமாளிக்க கற்றுக்கொண்டிருந்தாள். அன்றும் மாலை கல்லூரி முடிந்து இருவரும் காரில் வீட்டை நோக்கி சென்று கொண்டிருந்தனர். நம்ம காலேஜில் புதுசாக ஒரு ஏவியேஷன் கோர்ஸ் பற்றின அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சே, பார்த்தியா? நீ ஏன் அதில் ஜாயின் பண்ணலை? லிஸ்ட் பார்த்தேன், அதில் உன் நேம் இல்லை. காரை ஓட்டியபடி ஆத்ரேயன் வினவினான். பார்த்தேன், பட் நான் அதில் ஜாயின் பண்ணலை. ஏன்? தனியாக டைம் எடுத்து படிக்க வேண்டியதில்லை. காலேஜ் ஹவர்ஸ்லேயே அந்த கோர்ஸ்க்கான டைமும் இன்க்ளூட் ஆகிடும். உன்னுடைய இந்த பார்ட் டைம் ஒர்க்கும் எந்த பாதிப்புக்கும் வராது. அனைத்தும் அவளுக்கும் தெரியும் தான். இல்லை சார், நான் ஜாயின் பண்ணலை, எனக்கு ஒத்து வராது. தன் விரல்களை பிரித்து கோர்த்து கொண்டவளிடம் ஒரு பெருமூச்சு. அதுதான் ஏன்னு கேட்கிறேன். ஏன்னு கேட்டால் என்ன சொல்லட்டும்? கோர்ஸில் ஜாயின் பண்ண பணம் வேண்டாமா? அவள் பட்டென்று தன்னிலையை உணர்த்திவிட அவனுக்குத்தான் ஒரு மாதிரியாகிவிட்டது. இந்த காலேஜே அவளுடையதுதான், இதில் படிக்க தயங்கிட்டு இருக்கிறா. அவன் மனதிற்கு கஷ்டமாக இருந்தது. நீ நாளைக்கு போய் பேர் கொடு பைரவி, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சார், ஏற்கனவே நீங்கள் பண்ணுற உதவியே அதிகம்தான், இதில் மேலும் மேலும் என்னை சங்கடப்படுத்தாதீங்க என்றவளின் மனதில் சிறு குற்ற உணர்வு எழுந்தது. பகுதி நேரமாக அவள் செய்யும் வேலைக்கு அவர்கள் தரும் சம்பளம் மிக மிக அதிகம்தான். தனக்காகத்தான் அதை செய்கிறார்கள் என்று அவள் உணராமல் இல்லை. உதவியா? நான் உனக்கு செய்யற செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு பெயர் உதவியா? உனக்கு அப்படித்தான் தோணுதா? அவன் காரை ஓரம் கட்டி நிறுத்திவிட்டான். சார். அவள் கையை பிசைய, look at my eyes Bhairavi, நமக்குள்ள இருக்கிற உறவுக்கு பெயர் என்னன்னு உனக்கு தெரியுமா? வாய் வார்த்தையாக சொன்னால்தான் என் மனசு உனக்கு புரியுமா? என் கண்கள் சொல்கிற மொழியை உன்னால் படிக்க முடியலையா? நீ சின்ன பொண்ணு, உன் கவனம் படிப்பிலிருந்து சிதற வேண்டாமேன்னு தான் நான் அமைதியாக இருந்தேன். நீ என்னடானா நான் செய்யறதை உதவின்னு சொல்லி ஒதுக்கி வைக்க பார்க்குற.
அவன் குரலில் தெறித்து விழுந்த காதலிலும் ஆதங்கத்திலும் அவள்தான் ஸ்தம்பித்து போய் அமர்ந்திருந்தாள். தன்மேல் அவனுக்கிருக்கும் உணர்வுகளுக்கு பெயர் என்ன என்பதை அவன் தெளிவாகவே கூறிவிட்டான். அவள் மனதிலோ மெல்லிய சாரல். சார், அவளுக்கு அதற்கு மேல் வார்த்தைகளே வரவில்லை. எதை பற்றியும் குழப்பிக்காம படிப்புல மட்டும் கவனம் செலுத்து பைரவி. உனக்கு எது தேவையோ அதை செஞ்சு கொடுக்க நான் இருக்கிறேன். நாளைக்கே போய் இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணு. மென்மையான குரலில் உரைத்தவன் அவளை நோக்கி ஒரு புன்னகையை உதிர்த்துவிட்டு காரை கிளப்பினான். அவனது வார்த்தைகளின் தாக்கத்திலிருந்து அவளால் இன்னமும் வெளிவர முடியவில்லை. அவன் தன்னை காதலிக்கிறான் அவளுக்கு தெல்ல தெளிவாக விளங்கியது. ஆனந்த அருவியில் மூச்சு திணற திணற மூழ்கி போவதைப் போல் அவளுக்கு அவ்வளவு சுகமாக இருந்தது. சிறிது நேரம் அமைதி நிலவ பிறகு அவளே ஆரம்பித்தாள். அந்த கோர்ஸில் நான் ஜாயின் பண்ணுறேன். ஆனால் நீங்கள் என்னை மட்டும் ரெக்கமெண்ட் பண்ணினா நல்லா இருக்குமா? தயங்கி தயங்கித்தான் வினவினாள். எதில் தெளிவாக இருக்கிறையோ என்னவோ, இதில் மட்டும் நல்லா தெளிவாரு. உன்னை ரெக்கமெண்ட் பண்ணலை, பணம் தர்றேன், நீயே போய் ஜாயின் பண்ணிக்கோ. அவன் இலகுவாக உரைத்தாலும் அவள் மனதினோரம் சிறு தயக்கம் எட்டி பார்த்து கொண்டேதான் இருந்தது. மறுத்தால் எங்கே அவன் கோபப்படுவானோ என்று எண்ணியவளாய் அமைதியாய் தலையாட்டி வைத்தாள். அவன் கூறியிருந்தபடியே அடுத்த நாள் அவளுக்கு பணம் அனுப்பி வைத்துவிட அவளும் அந்த கோர்ஸில் சேர்ந்து விட்டாள். அவன் கூறியதைப் போல் அது மிக மிக உதவிகரமாகத்தான் இருந்தது. விமானியாக வேண்டும் என்று விரும்புபவர்கள் அதை இயக்க மட்டுமல்ல, விமானத்தின் தன்மை பற்றியும் கற்றுக்கொள்ள வேண்டும். அத்தோடு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் அதை எதிர்கொள்ளும் மனப்பக்குவமும் மன தைரியமும் வேண்டும். ஒரு விமானிக்கு இது மிகவும் முக்கியம். பல அடி தூர உயரத்தில் பறந்து கொண்டிருக்கும் போது பிரச்சனை எங்கிருந்து எப்படி வேண்டுமானாலும் வரலாம். அதை சமாளிக்க நமது மனம் முதலில் அமைதியாய் இருக்க வேண்டும். இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் ஆத்ரேயன் தனது கல்லூரியில் இந்த பாடப்பிரிவை அறிமுகப்படுத்தினான். இந்த பாடப்பிரிவில் மாணவர்கள் முழுக்க முழுக்க பிரச்சனைகளை பற்றியும் அதை கையாளும் விதத்தை பற்றியும் அனுபவபூர்வமாக படிப்பர். பைரவியும் விரும்பி படித்தாள். ஒரு நாள் மாலை கார் பயணத்தின் போது ஆத்ரேயனிடம் கூட கூறினாள், இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணினது பரவாயில்ல, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் மட்டும் பணம் கொடுக்கல, நான் இவ்வளவு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை இழந்திருப்பேன். அவன் ஒன்றும் கூறவில்லை, மெலிதாக சிரித்து கொண்டான். அன்று லைப்ரரி வாசலில் காத்து கொண்டிருந்த பைரவியின் கைபேசிக்கு ஆத்ரேயன் அழைத்தான். பேபி, இன்னைக்கு நான் வர லேட்டாகும். உனக்கு டாக்ஸி புக் பண்ணியிருக்கிறேன், அதில் வீட்டுக்கு போயிடு. ஏதோ முக்கியமான மீட்டிங்கில் இருந்திருப்பான் போலும். அவசர அவசரமாக பேசிவிட்டு வைத்து விட்டான். பேபி என்ற அழைப்பை அவன் உணரவில்லை. ஆனால் அவள் உணர்ந்து கொண்டாள். அந்த அழைப்பு அவளை இதமாய் தாக்கிச் செல்ல அத்தனை முக்கியமான மீட்டிங்கிலும் தனக்காக யோசித்து அவன் செயல்பட்ட விதம் அவளை கவர்ந்தது. அணைந்த மொபைலின் திரையை பார்த்து கொண்டவளின் இதழ்களில் காதல் புன்னகை அழகாய் வந்து குடியேறியது. அவளுக்காக டாக்ஸி வந்து நிற்க அதிலேறி வீட்டுக்குச் சென்றாள். ஏம்மா ஆத்ரேயன் வரலையா? இவள் மட்டும் டாக்ஸியில் வருவதை பார்த்தபடி ஹேமாவதி வினவ, அவருக்கு ஏதோ வேலை இருக்குதாம் மேடம். அவள் கூறிக்கொண்டிருக்கும் போதே சமையல் வேலை செய்யும் பெண் பழரசத்துடன் வந்தாள். தினமும் கல்லூரியிலிருந்து நேரே வீட்டுக்கு வருபவளின் வயிற்றுக்கு ஏதாவது கொடுத்துவிட்டுத்தான் அவள் வேலை செய்யவே அனுமதிப்பார் ஹேமாவதி. சரிம்மா பைரவி, நீ ஃப்ரெஷ் ஆகிட்டு உன் ஒர்க்கை பார்க்க போ, எனக்கு கொஞ்சம் ரூம்ல வேலை இருக்குது. உரைத்தபடி அவர் தனது அறைக்குள் நுழைந்துவிட இவள் ஜூஸை அருந்திவிட்டு அலுவலக அறைக்குள் நுழைந்தாள். அன்றைய கணக்கு வழக்குகளை சரிபார்க்கும் பொழுது எப்பொழுதும் எழும் அதே மலைப்பு அப்பொழுதும் எழுந்தது. ஒரு புடவையினுடைய விலை லட்சக்கணக்கில் வருது, இதையும் இத்தனை பேர் வாங்குறாங்க. மனதிற்குள் நினைத்தபடியே வேலைகளை செய்தாள். நேரங்கள் கழிய இரவு நெருங்கும் நேரத்தில் அலுவலக அறைக்குள் வந்தார் ஹேமாவதி. எங்கேயோ செல்வதைப் போல் பட்டுப்புடவை சகிதம் கிளம்பி வந்திருந்தார். மேடம், எங்கேயாவது கிளம்புறீங்களா? இந்த மேடம்னு கூப்பிடுறதை நிறுத்துன்னு இதோட ஆயிரமாவது முறையாக சொல்லிட்டேன், நீ கேட்கிறதா இல்லை. செல்லமாக இடுப்பில் கை வைத்து கொண்டு அவர் முறைக்க, சாரி ஆன்ட்டி என்றாள். ம், இது எவ்வளவு நல்லா இருக்குது, அதை விட்டுட்டு மேடம் மேடம்னு ஏலம் போட்டுட்ருக்க. சரிங்க ஆன்ட்டி, இனி மேடம்னு கூப்பிட மாட்டேன். குட். அப்புறம் பைரவிமா, நாங்கள் ஒரு கல்யாண ரிசப்ஷனுக்கு போக வேண்டியது இருக்குது, அங்கேயே சாப்பிட்டுக்குவோம். ஆத்ரேயனுக்கு மட்டும் சர்வன்ட் சமைச்சு வச்சுட்டு கிளம்பிட்டாங்க. அவனுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடு, அவன் மொபைல் எடுக்க மாட்டேங்குது. அப்புறம் டிரைவர் இன்னைக்கு லீவ், ஆத்ரேயனையே உங்கள் வீடு வரைக்கும் ட்ராப் பண்ண சொல்லிடு. மளமளவென்று அவர் கூறிக்கொண்டிருக்கும் போதே வெளியிலிருந்து யோகீந்தரின் குரல் கேட்டது. ஹேமா, கிளம்பலாமா? இதோ வந்துட்டேங்க. இங்கிருந்தே குரல் எழுப்பியவர், சரி நாங்கள் வர்றோம் அவளிடம் சொல்லிக்கொண்டு கிளம்பிவிட்டார். அவர்களை வழியனுப்புவதற்காக வெளியே வந்த பைரவியை பார்த்து இதமாக புன்னகைத்தார் யோகிந்தர். ஹேமா, டிரைவர் வேற இன்னைக்கு லீவ், பைரவி எப்படி வீட்டுக்கு போவா? அவள் மீது அக்கறையுடன் அவர் வினவ, ஆத்ரேயன் டிராப் பண்ணிடுவான். அந்த வீட்டினரை பொறுத்த வரைக்கும் அவள் யாரோ ஒருத்திதான். ஆத்ரேயனுக்குத்தான் அவள் எல்லாம். இருந்தும் அந்த வீட்டினர் அவள் மேல் காண்பித்த அக்கறை அவளின் அடிநெஞ்சு வரை தித்தித்தது. இருவரும் கிளம்பிச் சென்றுவிட அந்த பெரிய வீட்டில் தனியாக இருக்க அவளுக்கு சற்று பயமாகத்தான் இருந்தது. வாசலில் செக்யூரிட்டி இரண்டு பேர் இருந்தனர். பாதுகாப்புக்கு ஒன்றும் கவலை இல்லைதான். ஒருமுறை வீட்டைச் சுற்றி கண்களால் நோட்டமிட்டவள் அலுவலக அறைக்குள் புகுந்து கொண்டாள். வேலையை முடித்துவிட்டு அவள் படிப்பில் ஆழ்ந்துவிட அப்பொழுதுதான் ஆத்ரேயனின் குரல் கேட்டது. மாம் என்று தன் அம்மாவை ஏலம் போட்டபடியே வந்தான். வந்துட்டாரு போல. அவள் கதவை திறந்து கொண்டு வெளியே வந்தாள். பைரவி, அம்மா எங்கே? வீட்டில் யாரையும் காணோம். கேள்வி கேட்டவன் பார்க்க மிகவும் சோர்வாக தெரிந்தான். உங்க அம்மாவும் அப்பாவும் ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க, உங்ககிட்ட சொல்ல சொன்னாங்க. உங்க மொபைல் எடுக்கலையாம். ஓ. உதட்டை குவித்தவன் நெற்றியை தடவியபடி சோபாவில் சாய்ந்து அமர்ந்தான். உடம்பு சரியில்லையா? எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் இருப்பவன் அன்று களைப்புடன் இருக்கவும் அவளுக்கு பாவமாக இருந்தது.
ரொம்ப தலைவலியா இருக்குது, காஃபி போட்டு தர்றையா? சாய்ந்து கண்களை மூடியிருந்தவன் விழிகளை திறக்காமலேயே வினவ, ம் தலையாட்டியபடி சமையலறைக்குள் விரைந்தாள். பாவம் தலைவலி போல. டிகாஷன் தூக்கலாக காஃபியை கலந்தவள் நுரை ததும்ப ததும்ப கோப்பையில் ஊற்றி எடுத்துச் சென்று அவனிடம் நீட்டினாள். ரொம்ப thanks. மிடறு மிடராய் விழுங்கியவனுக்கு அது தேவாமிர்தமாகத்தான் தெரிந்தது. தலைவலி சற்று குறைந்ததைப் போல் உணர்ந்தான். வீட்டில் யாரும் இல்லையா? கோப்பையை டீப்பாயின் மேல் வைத்தவன் அவளை ஏறிட்டு பார்த்து வினவினான். அவன் விழிகளில் என்ன இருந்தது என்று அவளுக்கு தெரியவில்லை. இல்ல. தலையாட்டியவளுக்குள் புதிதாய் ஒரு தடுமாற்றம். சட்டென்று அவன் அவளது கரங்களை பற்றி சோபாவில் அமர வைக்க அவள் மிரண்டு விழித்தாள். உடனே உன் முட்டைக்கண்ணை விரிச்சு பயப்படாதே, ஜஸ்ட் படுக்கத்தான் போறேன் கூறியவன் அவள் என்னவென்று உணரும் முன்பாகவே அவள் மடியில் தலை வைத்து படுத்துக்கொண்டான். ஐயோ என்ன பண்றீங்க? கூச்சத்துடன் அவள் நெளிய, ப்ளீஸ் பேபி கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேனே. கண்களை சுருக்கி கெஞ்சியவனை ஏமாற்ற அவளுக்கு மனம் வரவில்லை. அமைதியாய் அமர்ந்து விட்டாள். கண்களை மூடி அவன் படுத்துவிட அவளது கரங்களோ மெல்ல அவன் நெற்றியை நீவி விட்டது. தலைவலிக்கு அவளது தளிர்கரங்களின் ஸ்பரிசம் அவனுக்கு மிக மிக இதமாக இருந்தது. அவன் உதடுகளில் விரிந்த புன்னகை அதை அவளுக்கு உணர்த்த, நல்லாயிருக்குதா என்று வினவினாள். ம். முனகியவன் எதுவும் பேசவில்லை. சிறிது நேரம் கண்களை மூடி அவள் மடியிலேயே படுத்திருந்தான். கடிகாரத்தில் மணி எட்டு அடிக்கவும் தான் நேரமாவதை உணர்ந்து எழுந்து கொண்டான். ஓ, ரொம்பவும் நேரமாகிடுச்சு போல. சரி கிளம்பு, உன்னை கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு வந்துடுறேன். அவன் அழைக்க, வேண்டாம், உங்களுக்கே தலைவலி, நான் பஸ் பிடிச்சு போய்க்கிறேன், நீங்க ரெஸ்ட் எடுங்க. அவள் மறுத்தாள். தலை வலிச்சதுதான், ஆனா இப்போ இல்லை, நீ கிளம்பு. காரை எடுப்பதற்காக அவன் வெளியேறிவிட வேறு வழியில்லாமல் இவளும் கைப்பையை எடுத்துக்கொண்டு அவனை பின்தொடர்ந்தாள்.